அடுத்தது பாருங்க, பதினோராம் பாவகம். யாருக்கெல்லாம் பதினோராம் பாவகம் முடக்காக இருந்தால் அவங்களுடைய குறிக்கோள், லட்சியம், ஆசை, திருப்தி, உல்லாசம், மூத்த சகோதரம், வெற்றி, நண்பர்கள், இது எல்லாத்துலயுமே அவங்களுக்கு பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். இந்த வீடு முடக்காக இருக்கும் பொழுது இவங்களுக்கு உரிய பரிகார கோயில் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மேசம் விருச்சிகம் பதினோராவது வீடாக வந்தால் அப்ப மிதுன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு மேச வீடு பதினோராவது வீடாக வரும். மகர லக்னத்துல பிறந்தவங்களுக்கு விருச்சிக வீடு பதினோராவது வீடாக வரும். அப்படி மேசம் விருச்சிகம் பதினோராவது வீடாக வந்து அந்த வீடு முடக்காக இருந்தால் வீரக்குடி கரைமேல் அழகர் கோயிலுக்கு சென்று இவங்க வழிபாடு செய்யும் பொழுது இந்த பதினோராம் பாவகம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே இவங்களுக்கு படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அடுத்து பாருங்க, கடக லக்னத்துல பிறந்தவங்களுக்கு ரிஷபம் பதினோராம் வீடாக வரும். தனுசு லக்னத்துல பிறந்தவங்களுக்கு துலாம் வந்து பதினோராம் வீடாக வரும். அப்படி ரிஷபம் துலாமாக வந்து அது பதினோராம் பாவகமாக இருந்தால் காவலம்பாடி கோபாலகிருஷ்ணன் இந்த கோவிலுக்கு சென்று, இது வந்து சீர்காழி பக்கத்துல இருக்குதுங்க, இந்த கோவிலுக்கு சென்று இவர்கள் வழிபாடு செய்யும் பொழுது இந்த பதினோராம் இடம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே இவங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். அடுத்து மிதுனம் கன்னியாக அமையும் பொழுது, அதாவது பதினோராம் வீடு மிதுனம் கன்னியாக அமைந்து அந்த வீடு முடக்கு ராசியாக இருந்தால் அப்ப சிம்ம லக்னத்துல பிறந்தவங்களுக்கு மிதுனம் வந்து பதினோராம் இடமாக வரும். விருச்சிக லக்னத்துல பிறந்தவங்களுக்கு கன்னி வீடு பதினோராவது வீடாக வரும். அப்படி மிதுனம் கன்னி பதினோராவது வீடாக வந்து அந்த வீடு முடக்கு ராசியாக இருந்தால் இவங்க திருவெள்ளரை பெருமாள் திருச்சி பக்கத்துல இருக்குது, அந்த கோயிலுக்கு சென்று இவங்க வழிபடும் பொழுது இவங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அடுத்து பாருங்க, கடகமாக பதினோராவது வீடு வந்தால் அப்ப கன்னியா லக்னத்துல பிறந்தவங்களுக்கு பதினோராவது வீடு கடக வீடாக அமைஞ்சு அந்த வீடு வந்து முடக்காக இருக்கும் பொழுது திருநெடுங்குலநாதர், திருநெடுங்குளம் திருச்சி பக்கத்துல இருக்கு, இந்த ஊர்ல இருக்கக்கூடிய சிவபெருமானை இவங்க வழிபாடு செய்யும் பொழுது இந்த பதினோராம் இடம் சார்ந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். சிம்ம வீடு பதினோராம் வீடாக அமைந்து அந்த வீடு முடக்கானால் அப்ப துலா லக்னத்துல பிறந்தவங்களுக்கு சிம்மம் வந்து பதினோராம் வீடாக வரும். அப்படி அந்த வீடு பதினோராம் வீடாக வந்து அந்த வீடு முடக்காக இருக்கும் பட்சத்திலே இவங்க பிரான்மலை முருகன் இந்த கோயிலுக்கு சென்று வழிபடும் பொழுது இவங்களுக்கு பதினோராம் இடம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். அடுத்து வந்து தனுசு மீனம் பதினோராவது வீடாக வந்தால் அப்ப கும்ப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு தனுசு வந்து பதினோராம் பாவகமாக பதினோராம் வீடாக வரும். ரிஷப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு பதினோராம் வீடாக மீன வீடு வரும். அப்படி தனுசு மீனம் அமைந்து பதினோராவது வீடாக வந்து அந்த வீடு முடக்காக இருந்தால் இவங்க கோவையில் உள்ள பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யும் பொழுது இந்த பதினோராம் இடம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே இவங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும்.
அடுத்து பாருங்க, மகரம் கும்பம் பதினோராவது வீடாக அமைந்து, அப்ப மீன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு மகர வீடு பதினோராவது வீடாக வரும். மேச லக்னத்துல பிறந்தவங்களுக்கு கும்ப வீடு பதினோராவது வீடாக வரும். இப்படி அமைஞ்சி இந்த மகரம் கும்பம் பதினோராவது வீடாக வந்து அந்த வீடு முடக்காக இருக்கும் பொழுது இவங்களுக்கு திருவாடானை சிவன் இந்த கோயிலுக்கு சென்று இவங்க வழிபாடு செய்யும் பொழுது இவங்களுடைய குறைகள் எல்லாமே நிவர்த்தியாக ஆரம்பிக்கும்.